இவ்ளோ கூட்டமா? அப்படி யாருக்குப்பா இந்த கூட்டம் கூடியுள்ளது என பார்ப்போரை பிரமிக்க வைத்துள்ளது இந்த காணொளிகள். இந்த கூட்டம் யாருக்காக கூடியுள்ளது, குறிப்பாக எந்த மாநிலத்தில் கூடியுள்ளது என்பதை அறிந்தால் பலருக்கும் இது ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். ஊடக தொலைக்காட்சிகள் இதுவரை காட்டாத ஒரு விஷயத்தை பார்த்த அனுபவம் கிடைக்கும். ஏனோ ஊடகங்கள் இது போன்ற செய்திகளை வெளியிடாமல் கடந்து செல்கின்றன. பாருங்கள் எவ்வளவு மக்கள் கூட்டம். கையில் கொடியை ஏந்திய வண்ணம் எழுச்சியோடு ஆர்ப்பரிக்கின்றனர் மக்கள். செல்லும் வழியெல்லாம் மக்கள் வெள்ளம். வீட்டு மாடியில் கூட்டம் கூட்டமாக ஏறி ஆதரவு தெரிவிக்கின்றனர். எந்த மாநிலத்தில் இந்த எழுச்சி நடந்துள்ளது என்பதை தெரிந்தால் பலருக்கும் அது ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். காணொலியை கடைசி வரை பாருங்கள். செல்லும் இடமெல்லாம் மக்களின் கையில் மூவர்ண கொடி போன்று உள்ள கொடியை காணலாம். அது காங்கிரஸ் கட்சியின் கொடி. சுருக்கமாக யூபி என கூறப்படும் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் ஃபட்டேபூர் சிக்ரி பாராளுமன்ற தொகுதியின் பல்வேறு பகுதியில் காங்கிரஸ் கட்சியின் priyanka gandhi தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அங்குதான் காங்கிரஸ் கட்சிக்கு இந்த கூட்டம் கூடியுள்ளது. காங்கிரஸ் கட்சி தனது அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்தில் இந்த காணொலியை வெளியிட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் இவ்வளவு எழுச்சியோடு மக்கள் கூட்டம் காங்கிரஸ் கட்சிக்கு கூடியுள்ள இந்த காணொலிகள் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. ஊடக தொலைக்காட்சிகள் ஏனோ தெரியவில்லை இதை வெளியிடாமல் தவிர்த்துக் கொள்கின்றன.